சொல்லக்கூடியது ஒரு நீண்டகால ஒரு ஆதிவாசி ஒரு மனோபாவம் எப்படி மொழியில வந்ததோ அது ஒரு எழுத்துல. இப்ப 1998 சார்லி வீதா 0 டிகிரின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் வெளியிட்டார். எத்தனை பேர் படிச்சிருக்கேன்னு தெரியாது. அதில் ஒரு ஆர்னித்தாலஜிஸ்ட்னா யாரு? பறவையை பற்றி ஆராய்ச்சி செய்யவன். நம்ம ராபர்ட் கிரப்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருந்தார் இல்லையா? ஆமாம், அங்கே நம்ம மீட்டிங்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டு போவார். அந்த அவர் பெரிய மேதை. ஆனால் நம்ம அவரை கவனம் இல்லாமல் விட்டுட்டோம். நம்ம கூட்டங்கள்லாம் வந்திருக்கார் ராபர்ட் கிரப். அவர் ஒரு பறவை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒருத்தன் வந்து கார்கேயில் போகிறான். போய் மூணாவது நாள் அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. என்னன்னு சொன்னா, சைபீரியால இருந்து வந்த லிந்தட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பறவையை அடிச்சு கொண்டு சுட்டு தின்னான். இவன் போலீஸ்கிட்ட கேட்கான், பறவையை நேசிச்சு ஒருத்தன் ஏன் கொண்டு தின்னக்கூடாது? அந்த பறவைகளை பார்க்கும்போது எனக்கு அதுக்கு இறைச்சி தான் ரொம்ப ஒரு வாயில நாக்கில் இது உண்டாக்குது, இது பண்ணுது. பறவை ஆராய்ச்சி செய்யவன் ஏன் இறைச்சி தின்னக்கூடாதுன்னு இருக்கு. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கு மனசுக்குள்ளாலையும் எத்தனையோ நூற்றாண்டு காலமான ஒரு காமம், ஒரு குரோதம், ஒரு இந்த மாதிரிப்பட்ட ஒரு உணர்வு இருக்குது. இதை அவன் சொல்லக்கூடிய மொழி இந்த அடிச்சு கொளுத்தல்னு சொல்லக்கூடிய ஒற்ற வார்த்தை அல்ல, அதை இன்னொரு படைப்பு மொழியாக சொல்கிறான். இந்த மாதிரிப்பட்ட ஒரு படைப்பு மொழியைத்தான் நம்ம செல்வராஜ் கொண்டு வருகிறார். இதை நான் எப்படி சொல்லேன்னு சொன்னா, ஒரு கடற்கரை கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வாழ்க்கையை அப்படியே A to Z அவர் எழுதல. மென்டல் லேண்ட்ஸ்கேப், மென்டல் லேண்ட்ஸ்கேப்னா என்ன? அந்த மக்களுக்கு வாழ்க்கை, அவங்களுக்கு பழக்க வழக்கங்கள், அவங்களுக்கு பண்பாடுகள் அனைத்தையும் உள்வாங்கி தானே ஒரு மொழியில் அதை தயாரித்து உங்களுக்கு தருகிறார். இதுதான் இதர நெய்தல் படைப்பாளிகளில் இருந்து செல்வராஜ் அவர்களை வேறுபடுத்தி காட்டுகிறது. நான் கிறிஸ்டோபர் ஆண்டனியிலிருந்து அருள் சிநேகம், நம்ம தம்பி ரேவந்த் சாகர், கடிகை அருள்ராஜ், நான் முட்டம் வால்டருக்கு நாவலும் வாசிச்சிருக்கேன். இவங்க படைப்புகளில் அந்த ஒரு ஊரை பற்றி அல்லது ஒரு பிரச்சனையை பற்றிய வெறும் ஒரு மேலோட்டமான ஒரு பதிவு மட்டும்தான் இருக்கும்.
ஆனால் அதை ஒரு மென்டல் லேண்ட்ஸ்கேப்பில் கொண்டு வந்து அதை செழுமைப்படுத்தி அதை இன்னொரு அதுக்கு உதாரணமாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், திருப்பண்டம்னு சொல்லக்கூடிய கதை. இது வெறுமனே ஒரு சமூகத்தில் இப்போ வந்து இதில் ஒரு பிரைட் சாமியார் வாராரு, ஒரு கணக்கம் வாரான், ரெண்டு பேருமா சேர்ந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் உள்ள ஒரு கோயிலை இடிச்சிட்டு ஒரு புதிய கோயிலில் கிரானைட் எடுத்த நேரத்தில் கணக்கனை வீட்டுக்கு போகுது, இது போகுது. இதை எப்படி சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு ஆகவே கொள்ளையடித்தார்கள், கோயில் சொத்தை விழுங்கினார்கள், முடிஞ்சு. இது என்பது ஒரு புகைப்படம் எடுத்து நம்ம ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மேலோட்டமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மட்டும்தான். நிறைய எழுத்தாளர்கள் கடற்கரை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, பல பகுதிகளை சேர்ந்தவர்களும் அப்படிதான் எழுதுறாங்க. இந்த தெற்குன்னு சொல்லக்கூடிய அந்த திசை என்பது ஒரு திசை மட்டுமல்ல. முதல் முதல் 1988 நான் ஒரு கவிதை தொகுதி போட்ட நேரத்தில் எல்லாரும் என்ன கேலி பேசினாங்க, இது என்னடா கொச்சியான தமிழில் எழுதுவான் அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் 30-40 கவிஞர்கள் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூல் வந்தார், எத்தனையோ பேர் வந்தாங்க, நடசிவகுமார் வந்தான், என்.டி. ராஜகுமார், எவ்வளோ பேர் வந்தாங்க. ஒரு தொடர்ச்சி வந்தது. இதே போல இன்னி தொடராத ஒரு இடம் வடக்கு. வடக்குன்னா என்ன? ஆதிவாசிகள், காணிகள் வாழக்கூடிய பகுதி. அங்கிருந்து பெரிய எழுத்தாளர்கள் உருவாகல, நாளைக்கு ஒருவன் உருவாகலாம். நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மென்டல் லேண்ட்ஸ்கேப் மட்டும்தான் எழுத்தணும்னு நான் சொல்ல வரல, ரொம்ப முக்கியம். இனி குமாரசெல்வா வந்து அவன் எழுதுனது மட்டும்தான் எழுத்துன்னு சொல்லி போட்டான்னு சொல்லிட்டு நாளைக்கு கொலவாதம் செய்யக்கூடாது. நீங்க எழுதுறது எல்லாமே எழுத்தப்பா, நீங்க எழுதுறதே எழுத்துதான், அது நம்ம ஆதரிக்கணும். நான் 2006 நினைக்கேன், குறும்பலை பெர்லின் எழுத வந்த புதுசு. நம்ம காலேஜ் விடுதல்ல உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதுறோம். உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது எங்க வருது? எங்க வருதுப்பா? உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது எங்க வருது? பைபிள்ல வருது. பைபிள் வருது. அவருக்கு தெரியும். பைபிள்ல பேதுரு வந்து இருக்கான், அவன் இயேசு கிறிஸ்து தெரியாதுன்னே சொல்லிட்டான். ஒன்னா வேலைக்காரன் சொல்லியா, இவன் கலிலேயன், அவங்க பேச்சு வெளிப்படுத்தும். நீ என்ன மறைச்சாலும் உனக்கு பேச்சு என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. அந்த பேச்சு வெளிப்படுத்துது. அந்த பேச்சுன்னு சொல்லக்கூடியதை வச்சு மையமாக எழுதக்கூடிய எல்லாருமே எழுத்தாளர் தான். அதில் நான் வசதி நீ வசதி அப்படின்லாம் கிடையாது.